ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு பெண் இந்த varahi ஆனவள் என்னிடத்தில் ஒரு வேண்டுதல் வைத்திருக்கின்றாள். அந்த பெண் யார் என்றும் எதற்காக என்னிடத்தில் அவள் வேண்டுதல் வைத்திருக்கிறார் என்றும் உன் வாழ்க்கை சம்பந்தமாக அவர் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது என்ன என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வராகியானவள் இன்று உன்னிடத்தில் இதை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தைக்கு உடனடியாக இதை தெரிந்து கொள்ள வேண்டும், இதை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று இந்த தாயானவள் உன்னை தேடி இதை சொல்ல வந்ததற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது. எதனால் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பதினால்தான் உனக்கு உன்னை சுற்றி இருப்பவர்களின் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரித்தறிய முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில நல்ல உறவுகளை நீ கண்டு கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன நோக்கத்தில் வைக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும் வைத்திருக்கலாம். இல்லை என்றால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும் என்பதற்காகவும் வைத்திருக்கலாம். இதில் எந்த நோக்கத்திற்காக இவர்கள் வேண்டுதல் வைத்தார்கள் என்பதனை நீ நிச்சயமாக இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் நோக்கம் சரியானதுதானா? உண்மையாகவே உனக்கு நல்லதுதான் இவர்கள் செய்தார்களா அல்லது உன் வாழ்க்கையை அழிக்க செய்தார்களா என்று சற்று யோசித்துவிட்டு இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்கத் தொடங்கு. ஒரு பெண்ணால் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது, அது உண்மை அல்லவா? அதே நேரத்தில் இன்னொரு பெண்ணால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இருவரின் யாராக இருக்க முடியும்? உன் வாழ்க்கையில் அழிக்க நினைத்தது இந்த இருவரில் யாராக இருக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ யோசித்து முடிப்பதற்கு முன்பாகவே அவர் என்ன வேண்டுதலை என்னிடத்தில் வைத்தார் என்று நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு அது யார் என்று அடையாளம் தெரிந்துவிடும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை சுற்றிலுமே மிகப்பெரிய பிரச்சனைகள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நேரத்திலும் எங்கிருந்து பிரச்சனைகள் வரும் என்று நீ எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலை தான் உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. யார் என்ன செய்கிறார்கள், யார் எப்படி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பது உண்மை. இந்த நேரத்தில் உனக்கு வாழ்க்கைக்கு ஏதேனும் நல்ல விஷயங்கள் நடந்துவிட்டால் போதும், அதுதான் நமக்கு மிகுந்த சந்தோஷம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றன. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான அந்த சந்தோஷத்தை மீட்டுக் கொடுக்கத்தான் இந்த வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவை நீ எப்பொழுதுமே தேடுகிறாய் என்றால், இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ விரும்புகிறாய் என்றால், நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த பெண்ணையும் நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இவள் என்ன செய்ய நினைக்கிறாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான நன்மைகளை நீ தெரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் மீது உனக்கு மிகுந்த அன்பு வந்துவிடும். நீ நினைக்கின்றாய், எல்லோருமே நம்மை எதிராகத்தான் பார்க்கின்றார்கள், எல்லோருமே நம் வாழ்க்கையில் நன்றாக இருக்கக்கூடாது என்று தான் யோசிக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மை அது கிடையாது. ஒரு சிலர் வெளியில் சற்று கரடு முரடாக தெரிந்தாலும் மனதிற்குள் அவர்களினுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உண்மையானதாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் வெளியில் வெளிக்காட்டிவிட முடியாவிட்டாலும், பேச தெரியாவிட்டாலும், ஆனால் மனதிற்குள் நீ நன்றாக இருக்க வேண்டும், உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் யோசிக்கின்றார்கள். என் குழந்தையே, முதலில் நீ சில விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள். எல்லோரையுமே சந்தேகப்பட வேண்டும் என்பதை விட எல்லோரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே போதும். அப்போதுதான் அவர்கள் திடீரென்று உனக்கு கொடுக்கின்ற ஏமாற்றங்களை கூட உன்னால் தாங்கிக் கொண்டு வெளியே வர முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை நீ பெற்றுக்கொள்ள முடியும். காரணம் இல்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு யாரும் நமக்கு ஏதேனும் செய்திருப்பார்களோ என்று எண்ணிக்கொண்டிருந்தால் மட்டும்தான் உன்னுடைய மனதிற்கு அது நிறைவான விஷயங்களை கொடுக்காமல் விட்டுவிடும். என் குழந்தையே, அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. அவர்கள் அன்பை அள்ளி கொடுத்தால் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். அதே நேரத்தில் அவர்கள் உன்னுடைய அன்பினை அள்ளி கொடுக்கவில்லை என்றால் அதை நீ வேண்டாம் என்று விட்டுவிட வேண்டும். அதற்காக மனம் வேதனைப்படக்கூடாது. காரணம் இல்லாமல் என் குழந்தை நீ கலக்கமடையவும் கூடாது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை மட்டும் புரிந்து கொண்டு நமக்கான சந்தோஷத்தை நாமே நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்று நீ நம்பிக்கையோடு இருந்து விட்டாலே போதும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அன்பு என்று எல்லாம் ஒரு ஒரு மன நிறைவை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி அதிகமான எண்ணங்களோடு சுற்றி திரிகின்றாயோ அந்த நேரங்களில் எல்லாம் நீ என்னென்ன விஷயங்களை அடைந்திருக்கின்றாய், எதையெல்லாம் விட்டுவிட்டாய் என்று சற்று சிந்தித்துப்பார். சில குழப்பமான மனநிலை உனக்கு ஏற்பட்டதற்கு காரணமே உன்னோடு இருந்து உனக்கு அறிவுரைகளை வழங்கியவர்கள்தான். நீ நல்ல நிலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கூட இவர்களினுடைய அறிவுரைகள் உன்னை தீய பாதையை நோக்கி நகர்ந்து செய்தது என்பது உண்மைதானே. இனிமேல் உன் இது போன்று சென்று கொண்டிருக்க வேண்டாம். இனிமேலாவது நாம் நல்ல பாதையை நோக்கி பயணிப்போம் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். அப்படியானால் இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கூடி வந்துவிட்டது என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, மனமுள்ளுக்கு தேக்கி வைத்திருக்கின்ற ஆசைகளை எல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து நிற்பதற்கு காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் படுகின்ற பொறாமை எண்ணங்கள். நாம் இதை செய்தோம், இப்படி இருந்தோம் என்று சொன்னால் அது அவர்களுக்கு மனதிற்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. இவர்கள் நன்றாக இருக்கின்றார்களே என்று எண்ணி மனம் வேதனைப்படுகின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் மனதிற்குள் சரி, இவர்களாலாது நன்றாக இருக்கட்டும், இவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற எண்ணம் இருப்பதில்லை. இது போன்ற மனிதர்களை முதலில் வாழ்க்கையில் நீ சரியாக உணரத் தொடங்க வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் விட்டு விலகியது விலகியதாகவே இருக்கட்டும் என்று எண்ணி நீ விட்டு ஒதுங்கி செல்ல நினை. பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்களை மீண்டும் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அருகில் வைக்காதே. நீ என்ன செய்தாலும் அதில் தடங்கல்களைத்தான் ஏற்படுத்த முயற்சிகளை செய்வார்கள். இதுவரையிலும் நடந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதிலும் குறிப்பாக உனக்காக வேண்டுதல் வைத்த இந்த பெண் யார், உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கினை வகுத்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, இந்த பெண் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருந்தவர் கிடையாது. புதிதாக சில காலமாக உனக்கு பழக்கமானவர்கள். ஆனால் உண்மையான அன்பை உன் மீது கொட்டி தீர்க்கக்கூடியவர்கள். உனக்கு புது உறவாக கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல நட்பு தான் இந்த பெண் என்பதனை உனக்கு சொல்கின்றேன்.
புதிதாக பழகியதனால் இவர்கள் நமக்கு நன்மைகள் நினைப்பார்களா என்று எண்ணிவிடாதே. சில உண்மையான அன்பு என்பது நீ தேடினால் கிடைக்காமல் திடீரென்று உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். அது போன்று தான் இது போன்ற ஒரு பெண்ணின் உறவு உனக்கு கிடைத்திருக்கின்றது. இவர்களுடைய அன்பினை நீ மதித்து அவர்களுக்கு உண்மையான அன்பினை பரிசாக கொடுக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதும் உனக்காக தெய்வத்திடம் வேண்டுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இவர்களின் அன்பினை பெற்றுக்கொண்ட உனக்கு இனிமேல் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருந்தாமல் இனிமேல் நடக்கப் போகின்ற நன்மைகளை மட்டும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கான பாதையை நோக்கி சரியாக பயணித்து கொண்டு தெய்வத்திடம் நீ வைத்திருக்கின்ற வேண்டுதலும் உனக்காக இவர்கள் வைத்திருக்கின்ற வேண்டுதல்களும் சேர்ந்து நிச்சயமாக உனக்கான பல நன்மைகளை உனக்கு செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. எல்லா நேரத்திலும் இது போன்று வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லையே என்று வருந்தாமல் நமக்கென்று ஒருவர் இருக்கின்றார்கள் என்பதனை நினைத்து நீ பெருமைப்பட்டுக்கொள். என் குழந்தைக்கு நீ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வாக்கு பொதுவானது என்பதனை புரிந்து கொண்டால் மட்டுமே நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரியும். இந்த வராகியானவள் உன்னுடைய அன்பினை எப்பொழுதும் நான் வீணடிக்க மாட்டேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.